அரங்கத்தில் அரங்கத்திலிருக்கும் அனைவருக்கும் இறைவன்புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் எல்லாரும் ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசிட்டு போயிருக்காங்க எனக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு யோசிச்சிட்ருக்கேன் ரஞ்சித்திலிருந்து தொடங்குறேன் நான் ஆமாம் ரஞ்சித்துக்கும் எனக்குமான உறவு அல்லது கருத்து மோதல் விரிசல் விவாதம் எல்லாமே மேடையில் அப்படிதான் தொடங்கினது ஆனால் ரஞ்சித் மாறி ரெண்டு பேருமே சினிமாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேருடைய எனக்கு அதிக பழக்கம் இல்லை ஒரு சில இடங்களில் பார்த்தது மட்டும்தான் இருக்குது ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய சினிமாவுடைய வரவை ஆராதிச்சு கொண்டாடினதில் நான் ஒருத்தன் அவங்க ரெண்டு பேருடைய வெற்றி வந்து அது என்னுடைய வெற்றியாக நான் பார்த்தேன் பல இடங்களில் அவங்க ரெண்டு பேருக்காக நான் விவாதம் செஞ்சுருக்கேன் சண்டை போட்டிருக்கேன் அப்படி இருக்கும்போது ரஞ்சித் ஒரு முறை என்ன அவர் படத்தில் நடிக்கிறதுக்காக கேட்டிருந்தார் அவருடைய ப்ரொடக்ஷனில் ரொம்ப முக்கியமான படம் என்னுடைய அலுவலத்துக்கு வந்து அண்ணன் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாரு சரி ஓகே என்னோடய அஸ்டன் தான் கதை சொல்லுவான் அப்படின்னு சரி கதை கேட்டேன் எப்படி இருக்கு நிறைய என்னோட ஒப்பீனிய சொல்லிட்டேன் நான் ஆனால் அந்த படம் படத்தில் நடிக்கலை நான் ஆக்சுவலாக தண்டகாரண்யம் அது அது மிஸ் ஆயிடுச்சு அது அவங்க பேசிட்டு போன டைமுக்கும் அந்த படம் தொடங்கினதுக்கான காலகட்டம் கொஞ்சம் தள்ளி இருந்ததுனால் நான் அதுக்குள்ளே என்னுடைய இறைவன் மிகப்பெரியவன் ஷூட்டிங் கிளம்பிட்டதுனால பண்ண முடியலை ஆனால் அதே ரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷனில் மாரி செல்வராஜ் வந்து நடிக்கணும்னு என்கிட்ட கேட்குறாரு மாரியே நான் முதல் முதல்ல பார்த்தது வந்து ஈழ பிரச்சனையில் நானும் அண்ணன் சீமானும் கைதாகும்போது அப்போ ராமுடைய ஹஸ்டண்டாக வருவார் அப்படி பார்த்த மாரி செல்வராஜு அந்த மாரி செல்வராஜு அதுக்கு பின்னாடி பரியேறும் பெருமாளில் பார்க்குறேன் பரியேறும் பெருமாளுடைய அந்த முதல் படத்திலேயே தன்னை யார் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு இயக்குனர் அவருக்காக ஒரு சின்ன விழா கூட எடுத்தோம் நான் இயக்குனர் பாரதிராஜா சார் வெற்றிமாறன் எல்லாருமே சேர்ந்து அந்த மாதிரி செல்வராஜ் வந்து இப்போ என்னை வந்து நடிக்கணும்னு கேட்குறாரு ரஞ்சித் தண்ணே தான் ப்ரொடியூசரு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு நான் டைரக்டராக இருந்து நடிக்க வந்தாலும் எனக்கு விருப்பமான அல்லது என் மனதுக்கு நெருக்கமான ஏதாவது இருந்தால் தான் நடிக்கிறது நடித்தே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயத்திலையும் நான் இல்லை அதனால் மாறி கேட்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது ஏன்னா மாறி போன்ற ஒரு இயக்குநர்கள் தமிழ் சினிமாவுக்கு அவசியம்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் இருந்துக்கிட்டே இருக்கோம் மாரியும் சரி ரஞ்சித்தும் சரி ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்கள் படைப்புகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதுக்கு என்னை போன்றவர்கள் உறுதுணையாக இருப்போம் பக்கத்திலே இருக்கும் அது எதை வந்தாலும் பார்க்கலாம் சண்டை செய்கிறோம் அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது அப்போ மாறி கேட்டோம் கதை சொன்னார் கதை சொன்ன உடனே அவர் ஒரு கதை சொன்னார் சொல்லிவிட்டு இது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்னார் சரியாக வருமா மாறின்னேன் ஆ சரியாக வரும் சார் பண்ணுங்க சார்னாரு ஆ சரி ஓகே பண்ணலாம் மாதிரி அப்படின்ட்டு அப்புறம் போயிட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து வந்தார் ரெண்டு மூணு வாரம் கழித்து வந்துட்டு சார் நான் சொன்னேன் ரஞ்சித்தன்கிட்ட பேசினேன் அப்புறம் பார்த்தேன் அப்படியே அது எப்படி இருந்தால் இருக்குமாடா இன்னும் கொஞ்சம் அதை மாற்றுறான்னு சொன்னார் அப்படின்னு திருப்பி வந்தார் திருப்பி வந்து எதையோ மாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னார் நானும் அப்போ அப்படியா சரின்னு கேட்டுக்கிட்டேன் அவர் முதல்ல என்ன சொன்னார்ன்றது என் மைண்டில் இல்லை ரெண்டாவது என்ன சொன்னார்ன்றது என் மைண்டில் இல்லை நான் நடிக்கணும்னு முடிவு எடுத்துகிட்டேன் இப்போ வெற்றிமாறன்னு கேட்ட உடனே எப்படி நடிக்கணும்னு ஒத்துக்கிட்டேன்னா அது போல் மாறி கேட்ட உடனே நடிக்கணும்னு நான் ஒத்துக்கிட்டேன் அவ்வளோதான் அது என் மைண்டில் ஏறிடுச்சு அவர் என்ன சொல்கிறாரு சொல்லலைன்றதெல்லாம் அப்புறம் அப்புறமா அந்த படப்பிடிப்பு தொடங்கும் போது சில பிரச்சனைகளில் அப்போ நான் இல்லை அப்புறம் படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு தடவை ஃபோன் பண்ணுறாரு சார் என்ன சார் போகலாமா சார் அப்படின்னாரு என்ன மாதிரி நீ என்ன நீங்கள் எப்போது ஜனவரி பிப்ரவரியில் கேட்டீங்க இப்போ திடீர்னு வந்துருங்க நீங்கள் ஷூட்டிங் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் சார் இல்லை சார் அது அப்படியே தான் இருக்குது நீங்கள் தான் வரணும் நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னார் சரி மாதிரி வர்ற மாதிரி அப்படி அப்படி தான் மாறி கூட இந்த படத்தில் நான் ஜாயின்ட் ஆகிட்டேன் இப்போ அவர் ஒரு டேரக்டரு அந்த படத்தோட கதை பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவருக்கு தெரியும் சேஞ்சஸ் தெரியும் எல்லாருக்குமே அப்படி அப்போ என் படத்தை கேட்டிங்கன்னா எனக்கு தெரியும் நான் அவர் சொன்ன எந்த கதையும் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த கேரக்டர் மற்ற விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது ஸ்பாட்டில் என்ன பண்ணுவாப்லன்னா மாறி நான் அந்த கதையை முழுசாக ஞாபகம் வச்சுருக்கிற மாதிரியே நினச்சி சொல்லுவாப்புல சார் அந்த இருக்கில்ல சார் அந்த சீன் அடைஞ்சு இருக்கில்ல அதுக்கடுத்து இதுவும் பார்ப்பில நானும் தெரிஞ்ச மாதிரி ஆ சரி சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள் எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை மாறி என்ன சொன்னாரோ அதை செஞ்சிருக்கேன் நான் அவ்வளோதான் இந்த படத்தில் எப்படி வட சென்னையில் அந்த ராஜன் கேரக்டருக்கான வெற்றி வெற்றிமாறனை சேருமோ இந்த பாண்டியராஜனுக்கு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அது மாரி செல்வராஜனுக்கு தான் போயிடுச்சு அது அது எனக்கு அதுக்கு எந்த சொ தொடர்பும் இல்லை மாரியும் ரஞ்சித்தும் என் மேலே வச்சுருக்கிற அன்புக்கு நான் நன்றி ரொம்ப என்னை மாரி நான் எப்போ ஆகிற ஆள் கிடையாது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் மாறி அதை சொல்லும்போது அவர் எதிர்பார்த்ததை விட கூடுதல் அந்த கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன்னாரு அது அவர் தான் அதை வாங்கியிருக்காரு அதனால் மாறிக்கு தான் அந்த க்ரெடிட் போய் சேரணும் அதுக்கப்புறம் துரு உங்களுக்கெல்லாம் இந்த துருவை எப்போ தெரியும்னு தெரியலை நான் பார்த்தது இந்த உழவுன்னு தொண்ணூற்றி ஒம்போதுல பார்த்தேன் நான் வீட்டில் சினிமா எவ்வளோ விசித்திரமானது அப்படின்றத இந்த ஸ்டேஜை வச்சு என் மைண்டுக்குள்ளே ஓட்டி பார்க்குறேன் நான் அவங்க அப்பாவும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அது யாருக்குமே தெரியாது சினிமாவில் எங்கேயுமே அதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டதுமே கிடையாது அவருடைய உழைப்பு என்னன்னு இருந்து பார்த்தவன் நான் சேது படத்தில் டே ஒன்னில் இருந்து இருந்து ரிலீஸ் வரைக்கும் பார்த்தவன் நான் சேது வெற்றிக்கப்புறமும் பக்கத்தில் இருந்து பார்த்தவன் நான் அப்போல்லாம் துருவ போய் பாருன்னு ரெண்டு வயசு இருக்குமா துருவப்போ நைன்டி நைனில் ரெண்டு வயசுலன்னா மூணு வயசு பெசன் நகர் வீட்டில் எதையாவது கேட்டு அடது அலம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாப்புல அப்படின் நான்தான் தூக்கிட்டு போவேன் கடைக்கு வாய் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான அம்மா அப்பா வந்து ரொம்ப செல்லாக இருக்குது அதுக்கப்புறம் துருவ எப்போ பார்த்தேன் அப்படின்னா ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் நினைக்கிறேன் நான் அவங்க அப்பா விக்ரம் சார் அவங்க அம்மா அக்கா எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகணும் டின்னர் போகணும்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் என் குழந்தை எல்லோரும் சொல்லி போனோம் இப்போ என் பொண்ணு கேட்குது அங்கேயும் வந்து அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல டேபிளில் இருந்து அங்கேருந்து அங்கே இருக்கிற ஃபுட்டு எடுத்தாப்புல இங்கேருந்து அங்கிட்ட அது வேணுன்ற அடுத்த பிளேட்டில் என்ன இருக்கோ அதை தான் கேட்டுகிட்டு இருந்தேன் அப்படி தான் துரு பார்த்தேன் நான் அதுக்கு பின்னாடி ஈஸ் போயிட்டாரு படிச்சுட்டு வர்றாரு இப்போ பார்த்தா பைசனில் ஒரு நாள் பார்க்குறேன் நான் எனக்கு சேதுல விக்ரம் எப்படி பார்த்தனோ அப்படியே இருக்கு விக்ரம் சார்ட ஒரு இருக்கு அவர் வந்து நான் சொல்கிறத கொச்சையாக எடுத்துக்க வேணாம் நான் என் மனசில் ஃபீல் பண்ணதான் சொன்னேன் நான் அந்த படம் இருக்கும்போது அவர் ரொம்ப ஃபைட் பண்ணி தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார் நிறைய அவமானங்கள் பட்டிருக்காரு அதை எதையுமே உங்களுக்கெல்லாம் தெரியாது எனக்கு தெரியும் யார் அவரை அவமானப்படுத்தியது எப்படிலாம் படுத்துனாங்க அவங்களெலாம் இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்காங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும் அவ்வளவும் சொல்லுவார் என்கிட்ட அவர் நான் அதிகமாக பயணிச்சிருக்கோம் அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பார் எனக்கு சரியாக வருமானா நல்லா வருவனா நான் நல்லா வருவனா நான் நல்லா வருவேணான்னு ஏன்னா அந்த படம் எடுத்து முடித்ததுக்கு பின்னாடி கூட ரிலீஸ் பண்ண முடியலை சேது அப்பவும் அவர் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கார் அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட போய் டப்பிங் பண்ணிட்டு வர்றார் பிரபுதேவா சார் ஒரு படத்தில் டப்பிங் பண்ணிட்டு வர்றாரு அவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கோம் ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னு அதை பற்றி கவலைப்படாமல் டப்பிங் பண்ணிட்டு வர்றாரு ஒரு டெலிவிஷனுக்கு சீரியல் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை பண்ணணுமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரும் பெசன்ட் நகரில் பீச்சில் உட்காந்து எழுதிட்டுருக்கோம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர் அப்போ கேட்டுக்கிட்டே இருப்பார் அப்போ நான் சொல்லுவேன் இங்கே பாருங்களேன் நீங்கள் வந்து ஆள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க யூத்தாக இருக்கு இருக்கீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க இப்போது இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்களாங்க அந்த டைமில் அஜித் விஜய்னு ரெண்டு நடிகர் வந்துட்டாங்க அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவிங் கூட்டிக்கிட்டே இருக்குது நான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேருடைய படங்களுக்கும் அந்த டைமில் தான் சேது அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் என்ன பொசிஷனில் இருப்பாங்கன்றது தெரியல ஏன்னா ஃபேன் இங்கே வச்சுருக்காங்க இதில் யார் நம்பர் ஒன் யார் நம்பர் டூ அதெல்லாம் எனக்கு அதை ஜட்ஜ் பண்ண முடியும் ஆனால் ஒன்று சொல்கிறேன் நான் நீங்கள் கடைசி வரைக்கும் சினிமாவில் இருப்பீங்க அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் கடைசி வரைக்கும் இருப்பீங்க நீங்கள் தான் சினிமா வேணான்னு தான் உண்டு தவிர சினிமா உங்களை ஒதுக்கவே முடியாது அப்படி ஒரு ஆக்டர் நீங்கள் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அவ்வளவு டெடிக்கேஷன் அப்படிலாம் பார்க்கவே முடியாது சும்மா சினிமாவில் டெடிக்கேஷன் சொல்லுவாங்க நான் பார்த்து வியந்ததுல வந்து விக்ரம் தான் அது ரஞ்சித்துக்கு நல்லா தெரியும் அது சொல்லவே வேணாம் தங்கலானில் பார்த்துருக்கோம் கும்பகோணத்துல இருந்து திருவடிமத்தூரில் ஷூட்டிங் நடக்கும் உடம்பு குறைக்கணும் அந்த பாண்டி மட போர்ஷன் பண்ணணுங்கும்போது காலையில் எழுந்திரிச்சு நடந்து வருவார் ஒரு ஹீரோ அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக லொக்கேஷனுக்கு நடந்தே வருவார் அது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் காலையில் நட திருப்பி வரும்போது நட பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படியே இப்படி ஆகிட்டா அவ்வளோ பாண்டிபான குறிச்சு கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு வெறி இருந்தது ஏன்னா நாம ஜெயிக்கணும்னு துருவுக்கு அது தேவையில்லை ஏன்னா அப்பா பெரிய ஸ்டார் ஆனால் துருவுக்கிட்டையும் அது இருக்கிறத நான் பார்த்தேனே உங்கள்கிட்டயும் பார்த்தேனே அவ்வளவு ஏன்னா அவர் படித்ததுக்கும் ஸ்டூடெண்ட்டு மாதிரி திருச்சி நின்று அவ்வளவு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது யூஎஸில் படிச்சுட்டு அங்கேருந்து வந்து மாரி செல்வராஜ் லொக்கேஷன்லாம் உங்களுக்குலாம் தெரியும்ல என்ன ஊட்டிலேயும் கொடைக்கானலமா எடுப்பார் அது ஒரு காடு போட்டா காடு எங்கே முள் இருக்குது எது இருக்குன்னு தெரியாது அதில் கொண்டு வந்துக்கிட்டு அதை கொடுக்குற காஸ்ட்யூம் இருக்குல்ல அந்த கைலி அந்த கைலியை பார்த்தா எப்படா கிளீருன்ற மாதிரியே இருக்கும் அதை கொண்டு வந்து அந்த லொக்கேஷன்லேயே கொண்டு வந்து அப்படியே நின்று மாற்றிட்டு அந்த சகதிக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் அந்த அது என்னது எரிக்கிற இடம் மயானக்கரையில் மயானக்கரையில் எனக்கும் அவருக்கும் எந்த காம்பினேஷனும் கிடையாது படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன் நான் நான் நின்று பார்த்துட்ருக்கேன் நான் அப்போ பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்போ எனக்கு தெரிஞ்சது நான் துருவோட முதல் ரெண்டு படமும் பார்த்துருக்கேன் துரு எப்படி வந்து விக்ரம் சார் பிதாமகனில் கிடச்சது துருவுக்கு இந்த படத்துலேயே கிடச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு ஆச்சரியம் என்னோட நம்ம தூக்கி நம்ம தூக்கிட்டு கடைக்கு தூக்கிட்டு போன பிள்ளையோடு இருக்கோம் பரவாயில்ல சினிமா புதுசு புதுசாக நிறையா சொல்லித்தருதுன்னு வாழ்த்துக்கள் துரு வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்தில் வந்து எனக்கு சொன்னாங்க நிறைய பேர் கோ ஸ்டார் என்னென்ன அவங்க எனக்கு அப்படிலாம் கோ இந்த படத்தில் யாருமே கிடையாது எங்குழுந்து அவங்க ரஜிசா சொல்லும்போது சொன்னாங்க எனக்கு அருமையான நண்பர் கிடைச்சிட்டாங்க அனுபமான்னு அனுபமா கூட தான் ஒரே ஒரு சீன் இருக்கு எனக்கு ஒரு சீன் அவங்க அவங்களோட அந்த பொண்ணு அவங்க வந்து அவங்களோட மலையாள படம்லாம் பார்த்துருக்கேன் நான் இப்போ கூட ஒரு படம் ட்ரெய்லர் வந்திருக்கு செம்மையாக ரொம்ப அழகா ஸ்டைலிஷாக ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காருங்க ப்ளீஸ் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வேற ஒரு டைமண்ட்ஸு அதுல என்னன்னா அப்படின்னா நம்மளை ஒரு மாதிரி அரட்டிடுச்சு அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு அப்படி கண்ணுல கண்ணீர் வருது என்னடா அதுக்கு பொண்ணு கிளிசரின் போட்டு அழுகுதா கிளிசரின் போடாமல் அழுகுதான்னா பிரமாதப்படுத்துச்சு நான் ஒரு டைலாக் பேசணும் என் டைலாக் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இது பண்ணணும் டைலாக்கே இல்ல அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ்லேயே ரியாக்ஷன் அதுக்கான பதிலை சொல்லி முடிச்சுட்டாங்க ரொம்ப நான் ரசித்தேன் உண்மையிலேயே அன்னைக்கு நான் ரசித்து பார்த்தேன் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அதெல்லாம் அவ்வளவுது ஆனால் இவங்களெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்குற வாய்ப்பு மட்டும் எனக்கு கிடைச்சது காம்பினேஷன் கிடையாது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தேன் ரெஜி சார் பார்த்தேன் பசுபதி சார் பார்த்தேன் பசுபதி சாருக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்குது அது அவருக்கும் தெரியாது என் நானும் சொன்னதில்லை அது என்ன உறவுன்னா பருத்திவீரன் படத்தை நான் பொதுவாக என்னுடைய திரைப்படங்களுக்கான கதையை எழுதும்போது இதில் யார் நடிக்கிறா இதில் யார் நடிக்கிறா அப்படின்லாம் எழுதுகிற பழக்கம் இல்லை அது ஒரு கேரக்டர் அப்படி தான் ஆனால் சித்தப்பு கேரக்டரை எழுதும் பொழுது சித்தப்பு மட்டும் ஹீரோ யாருன்னு நான் முடிவு பண்ணல சித்தப்பு கேரக்டரை எழுதும்போது மட்டும் இது பசுபதி பசுபதின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் மைண்டில் அப்படி எழுதின கேரக்டர் தான் சித்தப்பு கேரக்டரு அந்த டைமில் அவரை என்னால் ரீச் பண்ண முடியலை அப்புறம் தான் அதை வந்து சரவணன் சாரை வச்சு நான் எடுத்தேன் நான் லால் சாருடைய படங்களுக்கு நான் ரசிகன் நான் உங்கள் ரசிகன் சார் உங்களுக்கு தெரியாது அது உங்களுடைய திரைப்படங்களுக்கு ரசிகன் உங்களுடைய நடிப்புக்கு ரசிகன் நான் உங்களுக்கும் எனக்கு காம்பினேஷன் சீன் இல்லை அதனால் உங்களையும் எனக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல ஆமாம் எனக்கு என்னென்னா இப்போ என்னோடய ஆர்டிஸ்ட்லாம் யாரும் தெரியுங்களா அவங்கெல்லாம் மேடையில் கூப்பிடல அந்த அஞ்சு கோலை பண்ணவங்க நாலு குலம் பண்ணுவீங்க இவங்க தான் கோ ஆர்டிஸ்ட்டு இவங்களோடையே தான் அந்த படத்தில் அதிகமாக இருந்திருக்கேன் அப்புறம் மற்றபடி இந்த கம்பெனி பற்றி சொல்லணும் அப்ளாஸ் நானும் ப்ரொடியூசராக இருந்திருக்கேன் டைரக்டரா இருந்திருக்கேன் நானும் வேறு படங்களை நடிச்சிருக்கேன் வேறு கம்பெனியில் ஒரு கம்பெனி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் பார்த்த பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் அப்ளாஸ் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த டீமோட ஒர்க்கு அவங்க ஆர்டிஸ்ட்டை அப்ரோச் பண்ணுறது அவங்க ஒவ்வொரு ஷெடியூல் போடுறது ஒரு ப்ரோக்ராமை எப்படி நடத்தணுன்றது உண்மையிலே வந்து தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு கம்பெனி எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கலாம் நிறைய இருந்துக்கலாம் எனக்கு தெரியலை எனக்கு தெரிஞ்ச அப்ளாஸ் இருக்குது வாழ்த்துக்கள் உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக இருக்கு அப்புறம் மாரி வந்து மாரியுடைய படங்கள் அவருடைய பேச்சு அவருடைய சினிமா எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்ல வேண்டியதில்லை ரொம்ப சீரியஸாகவே இருக்கும் ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் மாறிக்குள்ள வந்து ஒரு ஹீரோ ஒரு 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 ரொமான்ஸ் இருக்கான்னு ரெஜிஷா சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது அவங்க தண்ணிக்குள்ளே விழுந்தாங்கன்ன உடனே கூலிங் கிளாஸோட கூச்சிருக்காரு அப்படின்னு ஏன்னா அவங்களுக்கு நீச்சல் தெரியாது எனக்கும் தெரியாது இப்போ ஒருவேளை எனக்கு அந்த சீன் இருந்துச்சுன்னு வச்சுக்கங்க நான் விழுந்துருந்தேன்னு வச்சுங்க அப்படியே அஸ்டண்டை கூப்பிட்டு அப்படியே அவன் என்னாச்சுன்னு ஆச்சுன்னு ரொம்ப நேரம் ஆச்சு உள்ளே போய் ஆனால் உண்மையிலே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் கூட செய்யாதது கூலிங் கிளாஸோட குதிச்சது நீங்கள் அவர் கூட போகும்போது எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம் கண்ணாடியை கலட்டிட்டு தான் குதிப்பாங்க நீங்கள் ஒருபடி மேலே போய்ட்டீங்க ஆமாம் சூவோட வாட்செல்லாம் கலட்டி கொடுப்பாங்க சண்டை போடும்போது நீங்கள் அதுக்கு மேலேயும் போயிட்டீங்க அதுதான் சொன்னாங்க சரி பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு வாழ்த்துக்கள் ரெண்டு பேரும் அப்புறம் இந்த தம்பி கேமராமேன் எழிலா எலிலரசன் எழிலரசன் தானே அருமையான ஒர்க்காக பிரமாதப்படுத்திட்டேன் நான் ஸ்பாட்டில் பார்த்து ரொம்ப அட்மையர் ஆனேன் ரொம்ப ரொம்ப பிடிச்சது எனக்கு உங்களுடைய ஒர்க்கு அப்புறம் இந்த நிவாஸ் மியூசிக் டைரக்டர் எங்கே இருக்காப்ல நிவாஸ் எனக்கு ஒரு நிமிஷம் வந்து துருவுக்கு போட்டியா நீ வந்துடுவோன்ற அந்த அச்சம் இருந்து என்ன டான்ஸே அது என்ன பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் மாறி எப்படி பார்க்குறாப்புல அடுத்த படம் இவனே போட்டுருவோம்மா நம்ம ஹீரோவா அப்படின்னு எனக்கே தோணுச்சு ஏன்னா இப்படி ஒரு எனர்ஜி எங்கேருந்து வரும் அத்தனை பாட்டை எப்படி மனப்பாடம் பண்ணி அதை பாட முடியும் அது இப்போ அந்த மூடோட அதில் டான்ஸ் வேறு இடங்கள் ஒரு இடத்துல மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பெல்லாம் போகிறாப்புல அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறாப்புல இவ்வளவு எனர்ஜிலாம் யாருக்கிட்டையுமே இருக்க வாய்ப்பு இல்லை நான் எழுதி தர்றேன் நீங்கள் கண்டிப்பாக ஹீரோவாக போகிறீங்க அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதனால் இந்த பைசன் வந்து படம் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது மாரியுடைய மற்ற படங்களை விட இங்கே ஏற்கனவே அவங்க சொன்னது மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப இன்னொரு டைமென்ஷனாகவும் இருக்குது கிராமங்கள்லேயே அந்த கேமராவை வச்சு அந்த கிராமத்து மனிதர்களை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போய் இன்னொரு டைமென்ஷன் இருக்குது அந்த ஸ்போர்ட்ஸு சம்மந்தமான படமாக இருக்கிறதுனால நான் பார்த்தேன் ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் எல்லாருக்கும் அதை உடைக்கிறது இருக்குல்ல அந்த உடைக்கிறத சரியாக உடைச்சிருக்கேன் பாரதி ராஜா சாருக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லுவாங்க அவருடைய முதல் மூன்று படங்கள் கிராமத்து படங்களாக இருந்தது வெற்றி படங்கள் தொடர் வெற்றி படங்கள் பதினாறு வயதில் கிழக்கே பூமுறையில் புதிய வார்ப்புகள்லாம் வெற்றி உடனே இந்த ஆளுக்கு கிராமத்து படம் தான் எடுக்க தெரியும் வேறு எதுவும் எடுக்க தெரியான உடனே ஒரு ஆப்பு சிகப்புரோஜாக்கள்னு ஒரு படம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஹிட்டு அது மாதிரி இன்னொரு இடத்துக்கு மாறி நகண்டிருக்காப்புல மாறி அந்த விஷுவல்ஸும் நான் பார்த்தேன் வாழ்த்துக்கள் மாறி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மற்ற யாரையும் விட்டுட்டனா அனீஸ் இந்த தம்பி போயிட்டான் அப்படின்னு எனக்கு அடையாளம் தெரியல யாகியா பாயுடைய பேரன் அவன் சொன்ன மாதிரி சின்ன பையனாக தான் நான் பார்த்துருக்கேன் நான் வாழ்த்துக்கள் மாறி உங்களுடைய திரைப்பயணத்தில் பைசன் இன்னும் ஒரு மகுடமாக இருக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ ஸோ